நேற்றைய தினம் கிழக்கினுடைய திருகோணமலையிலே, அதாவது தமிழர்களுடைய வரலாற்று தொன்மை மிகுந்த தமிழர்களுடைய பூர்வீக நிலமாக காலாதிகாலம் நாங்கள் கொண்டாடி வந்த திருகோணமலை இலங்கையிலே பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றாகிய திருக்கோணேஸ்வரம் உட்பட இலங்கையை ஆண்ட தமிழ்மன்னனாகிய ராவணனுடைய வரலாற்று பின்னணிகளை கொண்ட ஒரு நிலமாகவே திருகோணமலை காணப்படுகிறது. அந்த திருகோணமலையிலே காலத்துக்கு காலம் ஆட்சி பீடத்திலே அமருகிற அரசாங்கங்கள் அந்த திருகோணமலையை ஒரு சிங்கள பௌத்த பூமியாக மாற்றுகின்ற வேலை திட்டத்தை தான் தொடர்ச்சியாக இந்த நாட்டிலே ஆட்சி செய்து வந்த அரசாங்கங்கள் தொடர்ச்சியாகவே அவ்வாறு மாற்றியமைக்கின்ற கைங்கரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அதாவது திருகோணமலையை ஒரு பௌத்த சிங்கள பிரதேசமாக வெளிப்படுத்துவதன் மூலம் வடக்கையும் கிழக்கையும் பிரிப்பதும் அது தமிழர்களுடைய தாயகம் இல்லை என்கின்ற ஒரு தோற்றப்பாட்டை உருவாக்குகின்ற வேலை திட்டத்தை தொடர்ச்சியாக ஆட்சி பீடத்திலே அமருகின்ற எல்லா அரசுகளும் இதே கொள்கையை தான் கடைபிடித்து வந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் நேற்றிரவும் திருகோணமலையினுடைய நகரப்பகுதியிலே எவ்வித அனுமதியும் பெறப்படாமல் புத்தர் சிலை அமைக்கப்பட்டது. நேற்றிரவு எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் பொது பாதுகாப்பு அமைச்சரோடு தொடர்பு கொண்டு அந்த புத்தர் சிலை அமைக்கப்பட்டது பிழையான தவறான விடயம். அது இலங்கையினுடைய நல்லிணக்கத்தையும் மத ஒற்றுமையையும் சீரழிக்கும் என்று கூறியதன் அடிப்படையிலே பொது பாதுகாப்பு அமைச்சரால் அந்த சிலை உடனடியாக அந்த பிரதேசத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்ற சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு அறிவிக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டது. ஆனால் இன்று மீண்டும் அந்த பிரதேசத்திலே புத்தர் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலே இன்றைக்கு இருக்கிற அரசாங்கமும் இனவாத போக்கை தான் கடைபிடிக்கிறார்களா, அல்லது அவர்கள் உண்மையில் இந்த தேசத்திலே ஒரு கொதிநிலையான ஒரு இனவாத அரசியலை தான் அவர்கள் முன்னெடுக்கிறார்களா இருக்கிறது. உண்மையில் தமிழர்களாகிய நாங்கள் பௌத்த சித்தாந்தங்களுக்கு முரண் நிலை கொண்டவர்கள் அல்ல. வேண்டுமென்றே என்னொரு சமூகம் தொடர்ச்சியாக இருக்கிற ஒரு பிரதேசத்திலே அந்த சமூகத்தினுடைய நம்பிக்கைக்கு முரணாக, அந்த சமூகத்தினுடைய விருப்பியலுக்கு முரணாக பௌத்தர்கள் இல்லாத ஒரு பிரதேசத்திலே, அதுவும் சிங்கள பௌத்தர்கள் இல்லாத ஒரு பிரதேசத்திலே ஒரு அடாவடித்தனமான அடிப்படையிலே சிங்கள பௌத்த குருமார்களின் புடைசூழ ஒரு பௌத்த செந்நெறியை கேவலப்படுத்துகின்ற அடிப்படையிலே ஒரு புத்தர் சிலை அரச இயந்திரத்தினுடைய பாதுகாப்பிலே மீண்டும் அங்கு நிறுவப்பட்டிருக்கிறது என்பது இந்த தேசத்திலே ஒரு மிக மோசமான இனவாத சூழ்நிலையை அது வெளிப்படுத்தி இருக்கிறது. உண்மையிலே இந்த தேசம் தொடர்ச்சியாக அபிவிருத்தியை நோக்கி நகர முடியாமல் இருப்பதற்கான மூல காரணமே இந்த தேசத்திலே இவ்வாறாக காக்கி சட்டை அணிந்த பௌத்த சிங்கள மதத் தலைவர்களினுடைய அந்த மகாவம்ச மனநிலை என்பது தொடர்ச்சியாக நீறுபூத்த நெருப்பாக இருப்பதுதான் அவ்வாறான ஒரு இந்த தேசம் பொருளாதார ரீதியாகவோ அல்லது இதர ரீதியாகவோ முன்னேற முடியாமல் இருப்பதற்கான காரணம். எனவே நேற்றைய சம்பவமும் அதை சூழன்று இடம்பெற்றிருக்கிற சம்பவமும் மீண்டும் ஒரு கொதிநிலையான இரண்டு சமூகங்களை அல்லது இரு மதங்களுக்கிடையில் ஒரு முரண்நிலையை உருவாக்குகின்ற சம்பவம். எனவே அரசாங்கம் இந்த விடயத்திலே கவனம் செலுத்தி முறையற்ற விதத்திலே அங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பௌத்த சின்னம் அப்புறப்படுத்தப்பட்டு அந்த பிரதேசம் ஒரு சமாதான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு பிரதேசமாக மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.